அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இப்போ கோயிலுக்கு போகிறவங்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய கவலை என்னன்னா, கோயிலில் போகும்போது தானம் செய்யலாமா வேண்டாமா, நான் தானே பிச்சை போடலாமா வேண்டாமா அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய கவலை. ஏன் அப்படின்னா மன உறுத்தல் அப்படின்னு வச்சுக்கலாம். ஆலயத்துக்குள்ளே போகும்போது தானம் பண்ணிட்டு போனால் அவங்களுக்கு அந்த பெருசாக மன உறுத்தல் இருப்பது இல்லை. ஆலயத்தை விட்டு வெளியே வரும்போது யாராச்சும் கேட்குறாங்க அப்படி தானம் பண்ணணும் அப்படின்ட்டு கேட்குறாங்கன்னா, நம்ம கொடுக்கும்போது நம்ம வாங்கிட்டு வந்த வரத்தை அங்கே கொடுத்துட்டு வரோமோ அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தின் காரணமாக பார்த்திங்கன்னா வெளியே வரும்போது சில பேர் தானம் செய்வது இல்லை. பொதுவாக தானம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற விதிகள் எல்லாம் ஒரு வகையில் இருந்தாலும், கோவிலுக்கு போகிறோம், மனசார யாருக்காச்சும் பசியாற்றணும் அப்படின்னு நினச்சோன்னா அது கோயிலுக்குள்ளே போகிறப்பையும் சரி வெளியே வரப்பையும் சரி எப்போ வேணாலும் தானம் பண்ணலாம். ஒன்று இல்லை, இதை செய்வதன் மூலமாக எனக்கு மன உறுத்தல் உண்டாகிறது. கோயிலுக்கு போகிறதே வந்துட்டு எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் வெளியே வரணும் அப்படின்ட்டு, ஆனால் அங்கே போயிட்டு இந்த மாதிரி ஏதாவது தானம் செஞ்சுட்டு வர்றோம் அப்படிங்கும் போது மன உறுத்தல் உண்டாகிறது. ஒருவேளை நம்ம வாங்கிட்டு வந்த வரம் போயிடுச்சோ, இல்லை நம்மளோட அதிர்ஷ்டம் போயிடும், இப்படி இப்படின்னு ஏதாச்சும் ஒரு குழப்பம் ஏற்படுகிறது என்றால் நாம் தானம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு தெளிவான மனநிலை வேண்டும் அல்லவா? சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அவர்கள் கேட்டும் நம்மால் தர முடியவில்லையே அப்படிங்கிற உறுத்தலும் இருக்கும். அப்போ என்னதான் பண்ணணும்? தர்மம் பண்ணிடணும். அவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறத கொடுத்துடணும். அது தர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தர்மத்தினால் பலனை யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க. தர்மம் செய்கிறது மூலமாக இது பலன் வேணும் அது பலன் வேணும்னு எதிர்பார்க்காம செய்கிறது தான் தர்மம். அவ்வாறு செய்யும் போது எந்த பிரச்சனையும் இருக்காது. அந்த மனமும் தெளிவு பெறும். நாம கொடுக்கின்றோம், யாரும் கேட்டு கொடுக்கவில்லை. கேட்டு கொடுத்தாலும் கோயிலை விட்டு வெளியே வரும்போது கொடுக்கல, நம்ம மனசார கொடுக்குறோம். அவங்க பசி ஏறட்டும் அப்படிங்கும் போது அது கணக்கில் உங்களுக்கு எப்பவுமே வராது. தர்மம் செய்து பழகினார் ஒன்று. இன்னொன்று, இப்படி கோவிலுக்கு வெளியே இருப்பவர்களுக்கு கொடுக்கும்போது வருகின்ற அந்த ஐயப்பாடு அப்படிங்கிறது கோவில் உண்டியலில் பணம் போடும்போது யாருக்குமே வர்றதில்லை. நம்மளே சாமிக்கிட்ட வர வாங்க போகிறோம், பிரச்சனைகளை தீர்த்து கொடுங்க அப்படின்ட்டு. அங்கே போய் நம்ம உள்ளே நம்ம காசை போடுறோம் அப்படிங்கும்போது இப்போ வெளியே நினச்ச அதே மனநிலை தானே உள்ளே இருந்திருக்கணும். ஆனால் அங்கே வர்றதில்லை பார்த்தீங்களா? ஏன்னா சாமிக்கு செய்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சு செய்கிறோம். உண்மையாகவே அந்த பணம் அப்படிங்கிறது சுவாமிக்கு போகிறது அப்படிங்கிற அந்த தெளிவான மனதுடன் நீங்கள் செய்வதன் காரணமாக அதில் எந்த உறுத்தலும் இல்லை. ஆனால் இங்கே வெளியே இருப்பவர்கள் ஒரு மனிதன் அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் அவனுக்கு செய்யும் போதே இந்த உறுத்தல் வருகிறது. ஆனால் சொல்லப்போனால் வெளியே இருக்கின்றவர்களும் கடவுள்தான் அப்படிங்கிறது, இங்கு அனைவருமே கடவுள்தான், கடவுள் தன்மை பெற்றவர்கள் தான் அப்படிங்கிற உணர்வோடு நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த ஒரு குழப்பமும் ஏற்படுவது இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். எப்போவுமே அடியேனுக்கு ஒரு பழக்கம் உண்டு.
ரொம்ப மிகப்பெரிய ஆலயங்கள் இருக்கின்றன, அங்கே போய் நம்ம இறைவனை பார்க்க போகின்றோம் அப்படிங்கும்போது பெரும்பாலும் உண்டியலிலோ அல்லது மற்ற எந்த வகையிலோ பணம் ஆலயத்திற்கு செலுத்துவதில்லை. ஏன்னா அதெல்லாம் வைப்பு தொகையில் போயிட்டுருக்கு, அந்த பராமரிப்பு வந்து நிறைய தொகையில் போயிட்டுருக்கு. அப்போ அடியேன் சிறு சிறு ஆலயங்களுக்கு போகின்ற பொழுது, அடியேனுடைய பழக்கம், ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட விருப்பம் இருக்கும். அடியேன் குறிப்பிடுவது, சின்ன சின்ன ஆலயங்கள், பராமரிப்பு இல்லாத ஆலயங்கள் போகும்போது அவ்வாலயத்திலே உண்டியல்கள் இருப்பின், இல்லைன்னா அந்த ஆலயத்திற்கு தேவையான பொருட்கள் ஏதேனும் நம்மால் வாங்கி கொடுக்க முடிகிறது என்றால் அதை நேரடியாக வாங்கி கொடுப்பது மனதிற்கு ஒரு நிம்மதியை ஏற்படுத்துகிறது. ஒரு 100 கோடி ரூபாய் வைப்பு தொகையாக இருக்க ஆலயத்தில் நம்ம ஒரு 50 ரூபாய் உண்டியலில் போடுறதும், எதுவுமே அவ்வாலயத்தில் பராமரிப்பே இல்லை, ஒரு 50 ரூபாய்க்கு நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்குறோம், அது நேரடியாக ஆலயத்தில் விளக்கேற்றப்படுகிறது அப்படிங்கும்போது அதில் கிடைக்கின்ற அந்த ஒரு ஆனந்தத்திற்கு ஈடு இணை இருக்காது. முடிஞ்சால் முயற்சி பண்ணி பாருங்கள். உண்டியலில் காசு போடுறதும் போடாதும் அவங்கவுங்க விருப்பம். அடியேன் எப்போவுமே வந்துட்டு அந்த பெரிய ஆலயங்களுக்கு செய்யணும் அப்படின்ட்டு நினச்சா கூட அதை ஒரு பகுதியில் முழுசாக எடுத்து வச்சிருந்து பராமரிப்பு இல்லாத ஆலயங்களுக்கு போகும்போது அங்கு நம்மால் முடிந்தவற்றை பூஜை பொருட்களோ அல்லது மற்ற ஏதேனும் அபிஷேக பொருட்களோ அவ்வாலயத்திற்கு வாங்கி தரும் பொழுது ஒரு நேர அபிஷேகத்திற்கு அது நேரடியாக பயன்படுகிறது என்னும் பொழுது அது ரொம்ப ஆனந்தமான ஒரு மனநிலை உண்டாக்கும். முயற்சி செய்து பாருங்கள். அருகாமையில் ஏதேனும் ஆலயங்கள் இருக்குது, பராமரிப்பு இல்லாமல் இருக்குது அப்படின்னா அவ்வாலயத்திற்கு நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக அந்த மன திருப்தி கிடைக்கும். அந்த மன திருப்தி போல் வேறு எதிலும் கிடைக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆலயங்களுக்கு போய் வழிபாடு செய்பவங்களுக்கு அந்த மாதிரி உங்களுக்கு ஏதேனும் பழக்கங்கள் இருந்தால் தொடர்ந்து விட்டுவிடாமல் செய்யுங்கள். அது எதிர்காலத்திற்கு அவ்வாலயங்களை காப்பாற்றி கொண்டு போகிறதுக்கு.